தூதர் இருக்கும் பொழுது யாரை அல்லாஹ் பக்குவப்படுத்துகிறான்? இந்த உம்மத்தில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிறகு கண்ணியமுள்ள அபூபக்கரையும், எனக்கு பிறகு ஒரு நபியை நான் அனுப்புவதாக இருந்தால், எனக்கு பிறகு ஒரு நபி வருவார் என்றால் அது உமராகத்தான் இருப்பார். லா நபிய பஅதி, எனக்கு பிறகு நபி கிடையாது என்று யாரை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களோ அந்த உமர் இப்னுல் கத்தாப், அபூபக்கர் அஸ்-சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹுமா இருவரின் சப்தமும் தூதருடைய சப்தத்திற்கு மேல் உயர்ந்ததை அல்லாஹ் கண்டித்து அவர்களுக்கு பக்குவத்தை கொடுப்பதற்காக அல்லாஹ் இறக்குகிறான். ஈமான் கொண்டவர்களே, உங்களுடைய சப்தம் நபியின் சப்தத்திற்கு மேல் உயர்ந்து விடக்கூடாது என்று இந்த வசனம் இறங்குகிறது. சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன் ஒரு நபித்தோழர் அல்லாஹ்வுடைய தூதருடைய சபை.